ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கடனை நீக்குபவர். இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவினார். வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 5வது வசனம். அமெரிக்காவிலுள்ள மோர்ஹவுஸில் என்ற ஓர் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்ற போது அங்கே துவக்க பேச்சாளர் சொன்ன சொல்லை கேட்டு அங்கிருந்த மொத்த மாணவ கூட்டமும் அதிர்ந்தது. அதாவது அதிர்ந்தது என்ற ஒரே வார்த்தையால் அந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்தலாம். அந்த பட்டமளிப்பு விழாவின் துவக்க பேச்சாளர் பட்டம் பெறும் அந்த வகுப்பிலுள்ள அனைத்து மாணவரின் கடன்களை லட்சக்கணக்கான டாலர்களை தள்ளுபடி செய்ய தானும் தன்னுடைய குடும்பத்தினரும் சேர்ந்து அதனை நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்தார். மகிழ்ச்சியில் மூழ்கி கண்ணீரோடும் ஆரவாரத்தோடும் தங்களின் மகிழ்ச்சியை தெரிவித்த கூட்டத்தில் $1,00,000, அதாவது 72 லட்சம் கடன் வைத்திருந்த ஒரு மாணவனும் அதில் இருந்தான். வீட்டிற்காகவும் வாகனத்திற்காகவும் கல்வி, மருத்துவ செலவுகள் மற்றும் பிறவற்றிற்கான கடன்களை தள்ளுபடி செய்வதில் நாம் ஏதோ ஒரு வழியில் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதை அனுபவித்திருக்கலாம். ஒரு கடன் செலுத்தப்பட்டது என்று முத்திரையிடப்பட்டதில் ஏற்பட்ட அற்புதமான மன நிம்மதியை நாம் அறிந்திருக்கின்றோம். உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாக இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தின பின்பு யோவான் அவர் நிறைவேற்றின கடன் தள்ளுபடி வேலையை பற்றி எழுதுகின்றார். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவினவரை ஆராதிக்கின்றார். வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 6வது வசனம். இந்த வார்த்தைகள் மிக எளிமையாக இருந்தாலும் அதன் அர்த்தம் மிக ஆழமானது. மோர்ஹவுஸ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற மாணவர்கள் கேட்ட நற்செய்தியை காட்டிலும் சிறந்த செய்தி இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினால், அதாவது அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் நம்முடைய பாவச் செயல்களுக்கும் பாவ ஆசைகளுக்கும் பாவ உணர்வுகளுக்கும் உள்ள தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை அவர் விடுவித்தார். நம்மீது இருந்த கடன் தீர்ந்ததால் யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கின்றார்களோ அவர்களின் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தின் குடும்பத்தில் நாம் இணைகின்றோம். இந்த நற்செய்திதான் எல்லா நற்செய்திகளிலும் மிக மிக சிறந்தது ஆகும் கூறினவர் ஆர்தர் ஜாக்சன். இயேசுவே, என்னுடைய கடன்களையெல்லாம் நீக்கின உம்முடைய மரணத்திற்காக நன்றி கூறுகின்றேன். நான் காலமெல்லாம் உமக்கு நன்றியோடு இருப்பேன் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.